நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் சென்ட்டுங்க. பதினெட்டுக்கு நாற்பதுன்ற அந்த உள்கட்டமைப்பில் இது கட்டியிருக்காங்க. இது வந்து தரைத்தளமும் முதல் தளமும் சேர்ந்து ஒரு ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீடு. ஐம்பத்தி ஒம்போதரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாங்க, விலை பேசிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடு வந்துடுதுங்க. இப்படி வருதுங்க ரோடு பாருங்கள். வீடு ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் க்ளீன் பண்ணல, இருந்தாலும் வாங்க வீட்டை போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருது. கார் பார்க் பண்ண முடியாது, ஆனால் பைக்கை வந்து ஸ்பேசியஸாக பார்க் பண்ணிக்கலாம். ஒரு எண்பது சதுரடி குறையாத அந்த ஃபோர்ட்டிக்கோங்க. சைடில் ரெண்டு அடி விட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி வருது. வாங்க, இந்த மாதிரி சேஃப்டி கேட் பார்த்தீங்களா, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. சேஃப்டி கேட்டு டைல் வந்து நாலுக்கு ரெண்டு டைலு மேலே வரைக்கும் சீலிங் வரைக்கும் ஏற்றிருக்காங்க. பாருங்கள், டோரு தேக்கு டோரு நல்லா ஒண்டர்ஃபுல்லாக அமைச்சிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு, பாலிஷ் பண்ணி அருமையாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்கிறாங்க, நல்லாயிருக்கு. ஹாலு எல்லாமே மேலே பால் சீலிங் எல்லாமே இந்த மாதிரி வந்துடுது. டியூப்ளெக்ஸ் மெத்தடு, படிக்கட்டெல்லாம் உள்ளே வந்துடுது. இரநூறு சதுரடி வரக்கூடிய நல்லா பெரிய ஹாலுங்க. இந்த லைட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அழகான டிசைனு நல்லா இருக்குங்களா? லைட்டு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த லைட் வந்து மாறி மாறி கலர்ஸ் வருதுங்க, அழகாக இருக்குது. தெரியுதுங்களா? கலர் மாறுதா? இந்த மாதிரி வருதுங்க. இது வந்து ஒரு அந்த வால்பட்டியில் இது ஒரு மாடல் அழகாக இருக்குது. தொட்டு பார்த்தா நல்லா அப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது ஒரு இந்த பாருங்களேன், நல்லா இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து தொட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது ஒரு வகையான ஃபினிஷிங் அந்த சோத்தில் வந்து அழகாக இருக்குது. தொட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப வள வளன்னு அது ஒரு மாதிரி இருக்குது. மெட்டீரியல் என்ன மெட்டீரியல்னு தெரியல. பாருங்கள், இப்படி வருதுங்க வீடு. இரநூறு சதுரடி, இரநூறு சதுரடி கொஞ்சம் கூடவே இருக்கும். இந்த மாதிரி டிவி ஷோகேஸ் எல்லாமே வந்துடுது. இது வந்து ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. மேலே கபோர்டு, பீரோ கபோர்டு எல்லாமே இருக்குது. நல்லா இருக்குது. அப்படியே பெட்ரூமில் இருந்து வந்தோடனே இந்த மாதிரி இந்தியன் டாய்லெட்டு வந்துடுது. நல்லா இருக்குது. டைல்லாம் அழகாக செலக்ட் பண்ணி எடுத்துருக்குறாங்க. அது டைல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது டைல்ஸ் எல்லாம். சவர் எல்லாமே வந்துடுது. வாட்டர் ஹீட்டர் போடுறதுக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
கிச்சன் இன்னும் இந்த வேலைகள் இன்னும் அந்த வயரிங் ஒர்க்கு இன்னும் கொஞ்சம் பாக்கிகள் இருக்குது. அதனால் அந்த தீ அந்த ஜாமான்கள்லாம் அப்படியே இருக்கும். கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் அழகாக மோல்டிங்காக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. மாடுலர் கிச்சன், மாடுலர் சிம்னி வந்துருங்க. அதுக்காக தான் அந்த ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சிம்னி வந்துடும். அந்த ஹோல்ஸில் எக்ஸாஸ்ட்டு, அது பைப், அந்த எக்ஸாஸ்ட் பைப்பு அதில் போயிருங்க. அது போக வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வேணாலும் இதில் வச்சுக்கலாம். அந்த பர்பஸ்க்காக அந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. இந்த ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஏரியாவில். போர் இப்படி வந்துடுது. ஓடிஎஸ் பாருங்கள் இப்படி வருதுங்க. இதில் ஃபைபர் சீட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. வெளிச்சம் வரும், காற்று வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இந்த ரெண்டு அடிக்கும் இந்த கேட்டு போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே வந்துக்கலாம், போய்க்கலாம் நம்ம. அதுக்காக தான் இந்த கேட்டு. நல்ல ஸ்பேசியஸ் கிச்சனாக இருக்குங்க. இந்த கிச்சனை எப்படி பார்த்தாலும் ஒரு என் இது வந்து எப்படி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, அதாங்க பத்துக்கு பத்து அந்த மாதிரி வரக்கூடிய கிச்சனாக அது இருக்குது. பாருங்கள், கிச்சன்லேயும் இந்த கபோர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்டணும். தெரியுதுங்களா? மேலே லாஃப்ட் கபோர்டு, அந்த இது செல்ஃப் கபோர்டு எல்லாமே வந்துடுது. ஸ்டெப்ஸ் வழியாக மாடி போயிட வேண்டியதான். ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கிரானைட்டும் டைலும் மிங்கிள் பண்ணி ஸ்டெப்ஸ் அமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது மொட்டை மாடிக்கு போகிற ஏரியாங்க. தெரியுதுங்களா? இப்படி வருது. இங்கேயும் வந்து இந்த வாஷிங் மிஷின் பர்பஸுக்கு இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். ப்ளக் பாயிண்ட் இருந்தால் இருக்குது, குழாய் இருக்குது. இதை வச்சுட்டு நம்ம மாடியில் அப்படியே கொண்டு போய் காய போட்டுக்கலாம். இப்படி மாடிக்கு வந்தவொடனே தெரியுதுங்களா? ஸ்டெப்பு ஏறினவுடனே இப்படி ஸ்டெப்பில் இப்படி வர்றோமா, இப்படி வந்து ஸ்டெப்ஸில் இப்படி ஏறினவுடனே ஒரு பதினாறுக்கு அஞ்சு அந்த மாதிரி இருக்கும். ஒரு எண்பது சதுரடி. இது லிவிங் ஏரியா. நடந்துக்கலாம், இல்லை சோஃபா கீஃபா போட்டு உட்காரணும் உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி வருது. இது ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. இது ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. மேலெல்லாம் பாருங்கள், பால் சீலிங் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு பூஜா ரூம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. மேலே இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே வந்துடுது. இந்தா இருக்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே இருக்குது. இது பூஜா ரூமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வருது இந்த bedroom. Attach latrine and bathroom, western toilet வந்துடுது. நல்லா இருக்குங்க, பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அது நல்லா ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூமாகவே இருக்கும். பாருங்கள், தெரியுதா?
கிட்டத்தட்ட இது எப்படி பார்த்தாலும் ஒரு இது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பன்னெண்டு இது தொண்ணூத்தாறு இரநூறு சதுரடி குறையாதுங்க. இரநூறு சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூமாக இருக்குது. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள்ங்க, பேசிக்கலாம், விலை வந்து பேசிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இதில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இதில் பாருங்கள், அந்த கண்ணாடி அதாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா? ஆ, இப்படி வருது. அந்த கபோர்டுக்கு எல்லாமே கீஸ் சாவி எல்லாம் இருக்குது. மேலே பாருங்கள், லாஃப்ட் கபோர்டு நல்லா வந்திருக்கு. ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூமுங்க இந்த பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு. இங்கே வந்து ஏதாவது நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கு ஏதாவது வச்சு நம்ம கம்ப்யூட்டர் லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பால்கனி இந்த மாதிரி வருதுங்க. நல்லாயிருக்கு ஏரியா. இந்த மாதிரி வந்துடுது ஏரியா பாருங்கள், தெரியுதுங்களா? கழிவு நீர் போகிறதுக்கு எல்லாமே வாய்க்கால் வசதி இருக்குங்க, பிரச்சனையே கிடையாது. மாடியில் போய் ஏரியாவை பார்த்துருவோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள் லொக்கேஷன். மேலே வரைக்கும் போஸ்ட் ஏற்றிருக்காங்க, தெரியுதுங்களா? மேலே வரைக்கும் போஸ்ட் ஏற்றிருக்காங்க. நல்ல பெரிய மாடியாக இருக்குது. ஒரு எழுநூற்றம்பது லிட்டர் டேங்க் இருக்குது. தண்ணி நல்லா இருக்குது, குடி தண்ணி நல்லா இருக்குது. ஏரியா பாருங்கள், ஃபுல்லாக வீடு நிறைஞ்ச பகுதி, அமைதியாக இருக்குங்க. அதே மாதிரி பச்சை பசேர்னு இருக்குங்க. பொதுவாகவே வாகைக்குளம்னாலே அந்த பச்சை பசேர்னு வந்துடும். எப்படியா இருந்தாலும் பக்கத்தில் பூராமே நெல் நடவு இருக்கும், தெரியுதுங்களா? சுத்தமான காற்று கிடைக்கும், தண்ணி நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்குது வீடு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஏரியாவும் சைலண்ட்டாக நல்லா சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு ஏரியாவாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், வீட்டை வந்து நேரில் பாருங்கள். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்குங்க. நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.